ஐபிஎல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கிரிக்கெட் தொடரில் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற நான்காவது போட்டியில் லக்னோவை வெறும் ஒன்று விக்கெட் வித்தியாசத்தில் டெல்லி தோற்கடித்தது. அந்த போட்டியில் முதலில் விளையாடிய லக்னோ இருநூற்று பத்து ரன்களை இலக்காக நிர்ணயம் செய்தது. அதிகபட்சமாக நிக்கோலஸ் பூரான் எழுபத்தைந்து, மிச்சேல் மார்ஷ் எழுபத்திரண்டு ரன்கள் எடுத்தார்கள். அடுத்ததாக விளையாடிய டெல்லி கேப்டன் அக்சர் படேல் உள்ளிட்ட முக்கிய வீரர்களின் விக்கெட்டுகளை இழந்து அறுபது முதல் ஐந்து வரை என ஆரம்பத்திலேயே தடுமாறியது. அப்போது அசுடோஸ் சர்மா அறுபத்தாறு, முப்பத்தொன்று, ட்ரிஷன் ஸ்டப்ஸ் முப்பத்தி நான்கு, இருபத்திரண்டு, விப்ராஜ் நிகாம் முப்பத்தொன்பது, பதினைந்து ரன்கள் அடித்து பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவரில் டெல்லியை திரில் வெற்றி பெற வைத்தனர். மறுபுறம் லக்னோ கையில் வைத்திருந்த வெற்றியை கோட்டை விட்டு சொதப்பியது யூடி நிலையில் எனக்கு மட்டும் இப்படி ஏன் நடக்குது என்ற வகையில் டெல்லி கேப்டன் அக்சர் படேல் கூறியுள்ளார். அதாவது தம்முடைய கேப்டன்ஷிப்பில் பல தருணங்களில் இப்படி கைநழுவிய வெற்றிகள் இன்று கிடைத்துள்ளதாக அவர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். மேலும் பதினைந்து ஓவர்கள் சுமாராக பவுலிங் செய்து சில கேட்சுகளை விட்டு பேட்டிங்கில் சொதப்பியும் வெற்றி பெற்றதற்கு கடைசி ஆறு ஓவரில் சிறப்பாக செயல்பட்டு லக்னோவை இருநூற்று முப்பது, இருநூற்று ஐம்பது ரன்களை தொடவிடாமல் செய்ததே காரணம் என்றும் அவர் கூறியுள்ளார். இது பற்றி அக்சர் படேல் பேசியது பின்வருமாறு. இது போன்ற போட்டிகளை பார்த்து பழகிவிட்டேன். என்னுடைய கேப்டன்ஷிப்பில் மட்டுமே இப்படி ஏற்ற இறக்கங்கள் நடக்கிறது. இம்முறை நாங்கள் வெற்றி பெற்றதால் ட்ரிஷன் ஸ்டப்ஸ்க்கு ஏன் அந்த ஓவரை கொடுத்தீர்கள் என்று மக்கள் யாரும் புகார் சொல்ல மாட்டார்கள். இப்படி பவர் பிளே ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகள் இழந்தும் கடைசியில் வெற்றி பெறுவதை அதிகம் பார்க்க முடியாது. கடைசியாக அதை எப்போது பார்த்தேன் என்று எனக்கு நினைவில்லை. முதல் ஆறு ஓவர்களில் லக்னோ பேட்ஸ்மேன்கள் விளையாடிய விதத்தை பார்த்தபோது நாங்கள் கொஞ்சம் அதிகம் ரன்கள் வழங்கி விட்டோமோ என்று நினைத்தோம். நாங்கள் சில முக்கிய கேட்ச்களையும் விட்டோம். அதனால் அவர்கள் இருநூற்று முப்பது, இருநூற்று ஐம்பது ரன்கள் அடிப்பார்கள் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் கடைசியில் அவர்களை இருநூறு ரன்களுக்குள் கட்டுப்படுத்தியது எங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுத்தது. கடினமாக உழைக்கும் எங்களுடைய வீரர்.